ஏன்னா அரசாங்கம் மதுவே விற்கத்தான் செய்யும். ஒரே ஒரு விஷயம், அடுத்த ஆள் கார்ல போறான்னு நம்ம எல்லாரும் கார்ல போக முடியுமா? நமக்கு என்ன ஆண்டையும் கொடுத்துருக்கான்னா அதை வச்சுதான் வாழ முடியும். அதே மாதிரி மனக்கட்டுப்பாடு ஒண்ணுக்கே இந்த மதுவை நிப்பாட்ட முடியும். ஆமா வாப்பா. ஸ்ரீ முத்தாலம்மன் ஸ்டோர் மொத்த விலை கடை ஷாப் அண்ட் மளிகை மற்றும் மாணவர் உலகம். பண பரிவர்த்தனை, வெளிநாட்டு பணத்தெல்லாம் மாத்தி தருவியா? இல்ல வேற எங்கிட்ட கள்ள நோட்டு அடிக்கிறியா? நத்தம் மெயின் ரோடு, ஓம் சக்தி நகர், மா சத்திரப்பட்டி, மதுரை பதினாலு. நன்றி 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 ஸ்ரீ முத்தாலம்மன் ஸ்டோர். நன்றி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வாங்க தம்பி, உட்காருங்க உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. இந்த பாட்டு எதுக்காக படிக்கிறேன் மேடை மேடைக்கு அப்படின்னா, ஏதோ நான் வந்த மேடையில படிச்சா ஒரு நாலு பேர் எம்கேஆர் அண்ணன் சொல்றார் அப்படின்னு திருந்துவாங்கன்னு நினைக்கிறேன். பொம்பளை ஆளுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேன், ஆத்தா புருஷன் குடிக்கிறாரு, சீரட்டு அடிக்கிறாரு, அதை கூட ஒத்துக்கறலாம். இந்த கணேசி கோயிலை ஓட்ட பக்கத்துல விடாது.
அது என்ன?
ஏ அதை போட்டு முத்தம் கொடுத்தா சிறுநாய் பீவாட வரும்டா.
சி.
ம் அதை போட்டுக்கிட்டு ஒன்றரை முளத்தை உதட்ட இது நிக்கிறாங்க. இந்தா இப்படி வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டே பேசுவாங்க நம்மள்ட்ட. என்ன இதை வச்சு முத்தம் கொடுத்தா பொண்டாட்டி வடக்கு வடக்குன்னு உதய வந்தேன். இனிமேல் புருஷன் போய் தண்ணி அடிச்சுட்டு வந்தாருன்னா நீ என்ன பண்ற, பத்து பொம்பளை சேர்ந்து நீங்க ஒரு புல்லை வாங்கி வச்சு உட்காந்து அடிச்சிருங்க. அவன் என்னடா ஓத்தாண்ட, நீ என்னடா உம்மாண்டு, குடும்பம் புழு புழுன்னு இருக்கு. இந்த டவுன் பஸ்ஸுக்கு வழி விடுங்க. அண்ணே டவுன் பஸ் அண்ணே பார்த்து மெதுவா போங்கண்ணே. இப்படி வர முடியுமானே? இந்த இதுல இதுல வந்து ஒரு சால் அடிவேன், ஒரு இரநூத்தி முறை வரேன், இப்படி அடிச்சு இப்படி போவேன். உண்மையிலேயே ஓட்டுநர்கள் நம்மளை பாதுகாப்பாக ஒவ்வொரு இடத்துக்கு அழைத்து சென்று பத்திரமாக வீடு திரும்ப வைப்பது ஓட்டுநர்கள். அவங்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். கண்டக்டர்கள் அவருக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். கண்டக்டர்லாம் பசுக்குள்ள நடக்கிற நடைய தொடர்ந்து நடந்தாருன்னா மதுரையில இருந்து தொண்டி போய் திரும்பிடுவார். பின்னாடி டிக்கெட்டு பின்னாடி டிக்கெட் இருக்கா, பின்னாடி டிக்கெட் இருக்கா, டிக்கெட் இருக்கான்னு அவர் பாவம் வேர்த்து விறுவிறுத்து சில பேர் டிக்கெட் எடுக்காம இறங்கி போயிடுறாங்க. அதுலயும் பள்ளிக்கூடத்து டயத்துல எல்லாம் பாவம் கண்டக்டர் வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி குழந்தையெல்லாம் ஆத்தா முடிஞ்ச அளவுக்கு பெத்ததாயப்பெல்லாம் கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல விட்டுருங்க. இந்த பஸ்ஸுல போறாங்க, தொங்கிட்டு போறாங்க தான். எழுபது பேர் தொங்குறேன். அது டவுன் பஸ்ஸை நம்பிலாம் தொங்கலாமா? பாவம் வெல்டிக்கு வச்சே பல வருஷம் இருக்கும். அதுல எழுபது பேர் தொங்கிட்டு எழுபத்தோராவது ஆள் யாருன்னு பாக்குறேன், கண்டக்டர் தொங்குறாரு பாவம். கண்டக்டர் புரின்ட்டாரு வேகத்தடையில மட்டாருன்னு விழுந்து ஒத்த கடையில விழுந்த கண்டக்டர் போய் மேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல டிரைவர் தேர்றாரு. சுப்பு டிக்கெட் போட்டி அவர் அங்கிருந்தாரு. கடைசி டிக்கெட் ஆயிரம்டா, வேலை வேலை வேணாம், மஜிர் வேணாம்.
எங்க டிரைவர் வே வேனு வண்டிக்காரன் வரும்போதே நேற்று ஒரு ஃபங்க்ஷனா நிறைய போதையில டோல் கட்டுகளை போய் ஒரு மணி நேரம் நின்றுருக்கேன். டோல் கட்டு எடுத்தவன் ஏன்டா நிக்கிறேன்னா என்னை எப்படி இந்த கம்பி மறைக்கலாம்? டோல் கட்டு கம்பி என்னடா பண்ணுச்சு? அதோட சண்டை ஓட்டுக்க இறங்கி போய் நீ ஒரு தகப்பனுக்கு பிறந்த என்கிட்ட வா ஒத்தைக்கு ஒத்த. அவனை விட்டு விட்டு என் தம்பி எடுத்துட்டு வந்தேன் வண்டியை. உங்க நிலைமை அப்படி இருக்கு. அவனை அங்கே இறக்க கூடாது, வண்டி மேலேயே அவனை ஏத்தி இருக்கணும். ஏன்னா உலகத்துல எது நம்மளை மயக்குதுன்னா மதுதான். மது மயக்க பெருமனே. இந்த வாரம் போன் வருது வாரு, இந்நேரத்துல என்ன போன் வருது? ஆமா, லண்டனுக்கு கப்பல் அனுப்பி விட்ட கவுந்து போச்சா? பன்னெண்டு மணிக்கு மேல ஒரு ஆளுக்கு ஆம்பளைகளுக்கு போன் வருதுன்னா அவன் டொங்காஸ் தான்.
டொங்காசுனா என்னண்ணே?
கோயிலுக்கு நேர்ந்துருப்பாங்க பத்து நூறு காசு சில்லற காசை போடுற மாட்டே, நீ இறங்கி இங்க போடா கண்டா அரைஞ்சிருண்டா. எதுக்கு எடுத்தாலும் அவசரமா பேசுறேன். அப்ப வெதர்ன்றேன் கொட்டையான்றேன்.
சந்தேகம்ண்ணே.
சந்தேகம்னா வரப்படாது, வந்துச்சுன்னா மண்டே நக்கு ஒரு நக்கு சரியா போய். ஏய், இதுல பேசுற விதம் இருக்கு தெரியுமா? இந்த இளைஞர்லாம் பேசும்போது கைலிக்குள்ள உட்காந்து பேசுறான்டா. கையில முடிக்கிட்டு சொல்றா, ம் சொல்றா. அப்புறம் என்னடா அந்த பிள்ளைகிட்ட என்னென்ன கேட்பேன் தெரியுமா? சாப்பிட்டியாடான்னு கேட்பேன் லவர்கிட்ட. அது சொல்லும் சாப்பிட்டு தொலைச்சிட்டே வைடானா வைக்க மாட்டேன். என்ன அரிசின்ட்டுவேன். அந்த பிள்ளை நவாப், இவன் ரேச அரிசியை தின்றுக்கிட்டே அள்ளி விடுவேன். எங்க வீட்லயும் நவாப் தான்டா. அப்புறம் சிலிண்டரா அடுப்பா அவன். அந்த பிள்ளை சிலிண்டர் தான். என்ன குழம்பு? மீன் குழம்பு. மீன்ல என்ன சேர்த்தீங்க? மசத்தை சேர்த்தேன். விடிய வரைக்கும் விட மாட்டேன். என்ன பாவாடை கட்டியிருக்க, என்ன சட்டி ஓட்டிருக்க, சட்டி என்னைக்கு பிரட்டி போடுவ, ஏன் கிண்ண சாதனைக்கு போக போறியா? சித்திரவதை. வீடியோ கால்லே பார்த்துட்டு போய் சில பேர் போஸ்ட் மரத்துல முட்டிடுவேன். டம்முன்னு முட்டி விட்டு போஸ்ட் மரமா
அப்படி எதை பார்த்துருப்பாங்க?
மை நீ ஏன்டா டேய். சீம கருவல்லதான் கிராமத்தாளுகள்லாம் பெரும்பாலும் வெளியே இருப்பார்.
ஆமாண்ணே.
ஒரு வயசான ஒரு பாவம் தூருக்கட்டையை பிடிச்சி அவளுக்கு காலில் அவருக்கு நீர் கட்டு, தூருக்கட்டையை பிடிச்சி வெளியே இருந்திருக்காரு முடியாம. பக்கத்து தூருக்கட்டையில ஒரு இளவட்ட பையன் ஒரு பிள்ளைய விரும்பினவன். அவன் அந்நியத்துல செல்லம் முத்தம் கூடுறான் இருக்கேன். அந்த புள்ள புச்சு புச்சுன்னு இருக்கு. இவனு இந்த பெரியவர் பாவம் பண்ணி வந்துருச்சோ, இவர் சுத்தி சுத்தி பார்த்திருக்காரு. பண்ணி வந்து விட்டைக்கு போதான் நம்ம சட்டையை கிடைச்சிருமுண்டு. தம்பி இதெல்லாம் வந்து நாகரிகம் இல்லாதது. சேச்சேலாம் சொல்லாதடா. இங்க காதலிக்காத ப்ரோ இருக்கீங்களா? எல்லாரும் காதல் பண்ணுங்க. காதல் பண்றது தப்பு கிடையாது. ஆனா அவங்க படுற பாடு
என்னை யாரும் காதலிக்க மாட்டேங்கிறாங்கண்ணே.
நொப்பத்தா சுடுகாட்டுல படுத்து கிடப்பா. அவன் நெஞ்ச நம்ம நக்கிக்கிட்டே படு. ஏன்டா நான் என்ன ஏரியா மாமா நினைச்சேன்? இருடா.
இந்த லவ்வர் எங்கே கண்டுபிடிக்கலாம்னா மதுரை தியேட்டர்லாம் போவேன், மாசுக்க போட்டிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு யாரை பார்த்தாலும் சொந்தக்காரை மாதிரியே தெரியும். நான் போயிட்டேன், ஏன் ரசிகர் ஒருத்தர் ஒரு பிள்ளைய கூட்டு வந்திருக்கேன் தெரியல. என்னை பார்த்தவனே அவன், நான் பார்த்தேன், ப்ரோ இங்கிட்டு போங்க ப்ரோ அப்படின்னு. அவன் சொல்றேன், இவர் தாண்டி எம்கேஆர் நாடகத்துல பார்ப்போன்னு. அப்ப வேணாங்க, இந்த ஆளு மேடையில சொல்லி புரியான்னு கிளம்பிட்டு. இப்படித்தான் ஒரு தியேட்டர்ல நடந்துச்சு. மயன் ஒரு பிள்ளைய கூட்டிட்டு போய் தியேட்டர்ல உட்காந்துருக்கேன். அவங்க அப்பே ஒரு பொம்பளைய தள்ளிட்டு வந்துட்டேன். அவன் போய் பக்கத்து சீட்ல உட்காந்துருக்கேன். மயன் பார்த்தோடனே அவன் நினைச்சிருக்கேன், இவனை எங்கேயோ பார்த்துருக்கேன், மாசுக்கு ரெண்டு பேரும். ஏய் அவன் என் மயண்டி, அவன் எங்க அப்பா உட்காந்துருக்காரு. ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் படம் பார்க்கல. ஏன்டா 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 மயத்தை புடிச்சு நோண்டா. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா நாட்டு நடைமுறை. ஆம்பளைகளுக்கு ஆம்பளை எதை பார்த்து போறான் போறோம்னா வண்டி, பைக்கு நல்ல வண்டி வாங்கினா பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட காட்டாத. பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போய் ஒன்றரை லட்சம் பைக்கை போய் காமி. அவன் வந்தவனே என் குலைசாமி பதினெட்டாம் படியா நல்லா இருக்கணும் அப்படின்னு விபூதி போட எனக்கு போட மாட்டேன். வருவேன், வந்து வெண்ணமையும் டயரை தட்டி பார்ப்பேன். பார்த்துட்டு ஏதாவது ஒன்று சொல்லுவேன். இந்த டயர் நாளடைவில் போயிட்டு இருக்கும்போதே வெடிக்கும். அவன் ரிம்மு வேகத்தில் ஏறும் போதே சப்பழிஞ்சிருமுட்டுவேன். அன்னைக்கெல்லாம் எங்க பெரியப்பா அந்த வண்டி ஓட்டினாரு, போகும்போதே தீ பிடிச்சிருச்சுட்டுவேன். ஏன் மொத மொத வண்டியை வேணாது இப்படி சொல்லுவானா? பொம்பளை ஊரா என்ன பண்றேன்னா கல்யாண வீட்டுக்கு போனோமா, திண்டமா, குசி விட்டு வந்தோமா, இந்த ரேஞ்ச் இருங்கத்தா. பொம்பளை ஊரா பத்து பொம்பளை என்ன பண்ற, அந்த பொண்ணத்தையும் பாக்குங்க. பொண்ணு நல்லா உள்ளதே. ஆமாக்கா, இவனுக்கு ஏ ஆமா பதினஞ்சு வருஷமா பொண்ணு கிடைக்காம தானே அலைஞ்சாங்க. இவன் முகரைக்கு இந்த புள்ள போதும், நல்ல உள்ளதே, நகையெல்லாம் எழுபது வயம் போடுறாங்களாம். என்ன பிள்ளைக்கு மசுறு காணாது. ஆமா, மசுரை வித்து தானே நீ மதுரை பூரா கரண்ட் இழுக்க போற. அதே மாதிரி ஆம்பளை ஆளுக வெம்போட்ட போதைக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவேன். செய்யற மொய் நூறு ரூபாயா இருக்கும். அம்புட்டியும் சாப்பிட்டு விட்டு அந்த கல்யாண வீட்டுக்காரன்ட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவேன். கல்யாணம் நல்லாத்தான் பண்ணி, என்ன குடல்ல போய் அதை சேர்த்துடக்கூடாது. என்னத்தை சேர்த்தேன்? குடல்ல பருப்பு அது வந்து அது கவுச்சி அடிக்குதுங்க. அது இது வந்து கல்யாணத்தையே கருத்துற. சமயக்காரன் இங்கிருந்து கரண்டியை தூக்கிட்டு கண்டாலுமே நம்மளை போட்டு விட்டு போயிட்டானே, உன்னை வாடா மூக்க வலிக்கிறேன்.
நீங்க எல்லாருமே என்னென்ன வேலை பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா எல்லாருமே புனிதமான தொழில் பண்றீங்க மட்டும் எனக்கு தெரியும். நீங்க எல்லாருமே. ஏன்னா உழைக்கிற வர்க்கத்தை என்னைக்குமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ரொம்ப நன்றி ப்ரோ. உங்க ஊர்ல இருக்க ஒரு மளிகை கடையோ டீ கடையோ ஒரு ஜேசிபியோ போய் கேளுங்களேன், யாராவது நாட்டுல உண்மையை சொல்லியிருக்கானா? சொல்லியிருக்கானா? நான் மெயின் ரோட்ல பேக்கரி வச்சிருக்கேன், மாசம் ரெண்டு லட்சம் நிக்கும், இந்த கார்லாம் இதுதான் சொல்ல மாட்டானே. ஒரு மளிகை கடைக்கார்ட்ட போய் கேளு, வியாபாரம் மாசம் ஒரு ஐம்பது ரூபா நிக்குமா? மளிகை கடைக்காரு என்னத்த புளியே கடை கொசுவத்தி கடை எந்த வந்துட்டாங்கல்ல. அப்ப என்ன மதத்துக்கு டெய்லி திறக்கிற? டீ கடைக்கார்ட்ட போய் கேளு, பால் விலையெல்லாம் நிக்கும். என்னத்த
என்னத்த
அதே மாதிரி கல்யாணம் பண்ண ஆள்கிட்ட போய் புருஷன் பொண்டாட்டிய கேளு, உங்க வீட்டுக்காரன் அப்படி என்னத்த அவ வந்ததுல இருந்து இங்க நக்கிருச்சு. ஏன் இந்த உலகம் அப்படி இருக்குங்கய்யா. அதனால நீங்க எல்லாருமே எல்லாத்தையும் ஜெயிச்சுக்கணும். ஒரு கிராமத்துல ஒரு ஆள் ஒரு பேச்சுக்கு முருகன் ஒருத்தர் இருக்கார். அந்த முருகனையே அந்த கிராமம் பூரா பேசுதுன்னா முருகனுடைய வளர்ச்சி பிடிக்கலன்னு அர்த்தம். அதனால உன் நியாயத்துக்கு எது செய்யுதோ தெரியுதோ அந்த தொழில் பண்ணு, யாருக்கு அஞ்சி வாழாத, நேர்மையா போய்கிட்டு உன் உழைப்பு மேல நம்பிக்கை வை, நீ வாழ்க்கையில சாதித்து மடிவாயன் தமிழா. நான் என் மேனேஜர் உட்கார்ந்துருக்கார் நரேன். நரேன் மாதிரி ஒரு மைண்டுக்காரே உலகத்துல கிடையாது. தை பதினேழு தேதி இருக்கான்னு ஒரு ஊருக்காரு போன் அடிச்சார். என் மேனேஜர் சொன்னாரு, தை பதினேழு தேதி இருக்கு சார், வச்சுட்டேன். அதே ஆளு அவன் செல்லுல சார்ஜ் இல்லையா, வேற நம்பர்ல கூப்பிட்டுருக்கேன். தை பதினேழு தேதி இருக்கா? இவர் உடனே தேதி இல்லை சார், புக் ஆயிருச்சு, இப்பத்தானடா சொன்னேன் அவன். அப்ப எந்த லட்சணத்துல நான் மேனேஜர் வச்சிருக்கேன், சூப்பரா இருக்கும்டா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஏன் டிரைவர் கருப்பியா, எந்த பிஞ்சக்காட்டா பார்த்தாலும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டே மேட்டில் ஏறுவேன். ஏன்னா அவன் ஏற்கனவே டிராக்டர் ஓட்டினவன். உழவு அடிச்சு ஏத்தி ரெண்டு சால் தடத்தை போட்டுட்டு இவங்களை வச்சு இந்த நிர்வாகம் நடத்தி நான் நாடகம் ஆடி ஏழை வாழையை காப்பாத்தேன். அதுலயும் பெட்டிக்காரன் மண்டை இப்படி இருக்கு, இவன் வேற அந்த குஞ்சு முட்டையிலேருந்து வந்தது மாதிரி. போதும்டா, உங்களுக்கு உழைச்சது போதும், ஏழை வாழைக்கு நான் உதவி செஞ்சது போதும், நான்
என்னத்த
என்னத்த போதும்டா. இந்த அண்ணன் வந்துருச்சு, அதுக்கு தே நமக்கு வரலையாது, நம்மளைத்தான் கொடுக்க வந்திருக்கு. இந்த நடிகரை பூரா விரட்டி விடணும் மனு கொடுக்க வந்து என்னத்த
என்னத்த
மாமா எந்திரிச்சு என்னத்த.
என்னம்மா
என்னத்த
தம்பி கடாப்புல அந்துவாங்க. எதுல விட்டு?
வாயில
வாயில. கடுகு முந்நூறு, சோளம் ரெண்டு கிலோ. ஏ இது என்ன?
அண்ணா
ஸ்ரீ மந்தகருப்பண சாமி மாங்குளம் சார்பாக அன்பாலயம் மிகவும் சிறப்படைய ஐநூத்தி ஒன்று என் அன்பு உறவு ஸ்ரீ மந்தகருப்பண சாமி மாங்குளம் சார்பாக நன்றி என்னை, ரொம்ப நன்றி. ஏன்னா இன்னைக்கு என்னை நம்பிய ஐம்பது பேர் காத்து கிடக்கு. என் வாழ்க்கையிலே ஒரு லட்சியம்னா என்னை சுத்தி உள்ள எத்தனை பேர் என்னை நம்பி வந்தாங்களோ வாழ வைக்கணும். நான் இருக்கிறதுக்குள்ள ஒரு கிராமத்தை உருவாக்கணும். அதுதான் வாழ்க்கை லட்சியம். இன்னும் நிறைய பேர் நினைக்கிறாங்க பெரிய ஆளுகள்லாம், ஒரு பப்புன்னு கோமாளி ஆடுறவன் எப்படி இருப்பா அப்படி செய்யறேன். இந்த பப்புன்னு ஒரு ஆள் கிடையாது, எல்லாத்துக்கும் சொல்றேன். என்னைய சுத்தி பல லட்சம் பேர் இருக்காங்க எனக்கு சொந்தக்காரங்களாம். இங்க நிக்கிற எல்லாமே எங்க அண்ணன் தம்பி தான். என்னத்தையா கொண்டு போக போறிய? எதுவுமே நிரந்தரம் இல்லை அண்ணே இந்த வாழ்க்கையில. பெத்ததாய தகப்பனுக்கு நல்ல பிள்ளைன்னு பேரெடுத்தாலே அவன் அவன் தங்கமான பிள்ளை. சரிதானா மாமா? நீங்க அன்பாலயத்துக்கு வாங்க மாமா. ஒரு பதினேழு வயசுல ஒரு பிள்ளையை கட்டி வச்சு பணியாரம் சுட்டு என்னத்த
என்னத்த
பாடல்கள் அந்த காலத்திலே பாடல்கள் எல்லாம் இளைஞர்களுக்கும் சிறுவர்களுக்கும் புத்திமதியை உண்டாக்குனது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கவிஞர் கண்ணதாசன், வாலி, இந்த மாதிரி மேதைகள்லாம் அழகா பாடல் எழுதுனாங்க. மக்களுக்கு விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்த்துச்சு. அண்ணன் தம்பி பாசமெல்லாம் நம்ம எப்படி கண்டுபிடிச்சோம்? ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாமல் கொண்ட சொந்தமாடா, ரோஜாவின் இதழ்களை போல் இராத பாசமாடா, நூறாண்டு வாழ வைக்கும் நம்மளை எல்லாம் நோய் நொடி இல்லாம நூறாண்டு வாழ வைக்கும் தமிழனுடைய மாறாத பாசமாடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி நாமளெல்லாம் அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, நாங்கள் எல்லாம் அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. மம்பட்டிய தோளுல வச்சு மடதுறக்க போற மச்சான்,
மம்பட்டிய தொழுல வச்சு மடதுறக்க போற மச்சான்,
மடைய திறந்து வையுங்க என் மச்சானே, மயில வந்து நீராடட்டும். கரும்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கரும்பு எறும்பு கண்டா விட்டுடுமா, ஒன்னா கண்ணாலே பார்த்தா என் மனம் கட்டுடுமா. பழைய பாட்டு, கருத்துக்குள்ள பாட்டு. உள்ளருக்க புகையில கன்னி வந்தன் கவலடி அன்னக்கிளியே ஒன்னு தேடு ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரம் பூமி வாடுது. ஏ அன்னக்கிளியே உன்னை தேடுது. இது பாட்டு. இது பாட்டு. இப்ப உள்ள பாட்டுலாம் சென்னை தமிழ்ல எழுதுறானே பாட்டு பூரா.
அப்படி என்ன பாட்டுனே?
லவ்வர்ஸ் பாட்டுலாம் இருக்குடா சென்னை தமிழ்ல.
பாடுங்கண்ணே கேட்போம்.
சும்மா ஏண்டி கோச்சுக்கு நான் அங்க நிற்கிறேன்.
என்னண்ணே பாட்டு இது?
பாட்டு தாண்டா கீரை முண்டை. சும்மா ஏண்டி கோச்சுக்கு நான் அங்க நிற்கிறேன். உம்மா கிட்ட சொன்னா நீ ஓரம் கட்டுற. முனியாண்டி விலாசு கடையில நான் நாஸ்டா துண்ணவா? நீ லவ் ஒத்துக்கலைன்னா அவங்க தான் நீ நாசமா போவான். என்ன பாட்டு இந்த பாட்டு எப்போ வந்துச்சுன்னா எங்க ஐயாவே செம்பரியாடு மேய்க்கும் போது பாடின பாட்டு. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா அந்த தடியடு. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா அந்த தடியடு. தாத்தா தடிய எடுக்கையில பொடிய பறக்க விட்ட தாத்தா. ஏ தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா அந்த தடியடு. இது அப்பயே வந்த பாட்டு. இப்ப சின்ன பசங்க பெரிய ஆளுங்க இளவட்டமெல்லாம் இப்ப டென்டாக்கி விட்டிய. இன்னொரு பாட்டு இருக்கு. இந்த பாட்டெல்லாம் நைட்டு தூங்கும் போது பன்னெண்டு மணிக்கு கேட்டுட்டு படுத்தீங்கன்னா ஒத்த கொரட்டை வராது. காத்து மேல, காத்து கீழே, காத்து சைட்ல, காத்து இதுல.
ஆஹா, ஓஹோ.
இன்னொரு பாட்டு பாடி இருக்காங்கடா, ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு. என்ன ரத்த கொதிப்பு? ரத்தம் கொதிச்சாப்புல ஈரல போட்டு வதக்க போறியா? இப்ப மைசெட்ல ஆதி அப்ப எல்லாம் நான் பாடும் போதெல்லாம் இன்னரு இந்த இது மிச்சர் போடலாம் கிடையாது. வரட்டு கத்தா கத்துவா. அதுல இந்த கட்டபொம்மு நாடகத்துல எல்லாம் பாடும் போது பார்க்கணும். மறிவில்ல தாயே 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 மறிவில்லா கலைகளை கற்றுணர்ந்த மாபெரும் சபையோர்க்கு என் வணக்கம். மறைவில்லா கலைகளை மறைவில்லா கலைகளை கற்றுணர்ந்த மாபெரும் சபையோர்க்கு என் வணக்கம்.
எவ்வளவு கஷ்டம். இப்ப மைசெட்ல வந்துருச்சு ஊப்பரா ஆப்பரா?
ரூபர்
ஊப்பர். அந்த ஊப்பர்லாம் பார்த்து நல்லா அதிர வச்சோம்னா கட்டில இருக்க வயசானலாம் விழுந்து முளைக்குச்சி ஒடிஞ்சு. ஒரு ஆள் அப்படித்தான் வாலி வச்சு பாட்டு போட்டு விட்டாரு. அந்த ஆள் விழுந்து கொசுவத்தி சாண்டெல்லாம் உடைச்சு என்னத்த.
என்னத்த?
ஏன்னா இன்னைக்கு உலகம் கம்ப்யூட்டர் உலகம் எதை நோக்கி போனாலும், ஆனால் இந்த கம்ப்யூட்டர் காலத்துல விஞ்ஞான காலத்துல நாடக உலகத்துக்கு இவ்வளவு கூட்டம் சேர்த்தது நாடக கலைஞன் அல்ல, நடிகர் கிடையாது. நான் எங்கேயும் சொல்லுவேன், யூடியூப் சேனல் கலையை கொண்டு போனது யூடியூப் சேனல். கைதட்டு கொடுக்கலாம். என்னப்பு ஹோட்டல்ல பார்சல் வாங்கினதோட இங்க வந்துட்டியா? என்னப்பு இது இளங்குடி இளங்குடியா? என்னடா அது? என்னப்பா? ஏய் மிஷினில் விழுந்துடாத, கருது வண்டி அரைச்சு போறோம். ஏ என்னப்பா என்னப்பா எப்பா எப்பா அப்போ அப்போ மெதுவாப்பா மெதுவாப்பா ஏப்பா.
ஆ முழு எடுக்க முழு எடுக்க.
எதுக்குடா வந்தாரு? ஒருவேளை ஒரு சின்ன வீடு இங்க எது இருக்கா? என்னடா வீடு தெரியாம இல்ல, இன்றைக்கு இது எதுக்கு வந்தோம்னு தெரியல.
அண்ணா அண்ணா
ஹலோ மிஸ்டர் சிம்பாய், சிம்பாய் அவரை இளங்குடி எடுத்து விடு. அங்க ரெண்டு பேரும் வச்சிருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் இப்படித்தான் இருப்பாங்க. இந்தா என்ன என்னவா
என்ன
என்னப்பா மொட்டை அடிச்சது தளைஞ்சிச்சான்னு பார்க்க வர்றாரு ஒன்னே.
அன்பளிப்பு தானே, இருங்க, இப்படியே கொடுங்க போறியா?
டேய் எதுக்குடா வந்தாரு?
அன்பளிப்பு கொடுக்க வராருனே.
அம்பளி கொடுக்க இங்க வர்ற? ஏ என்னப்பா ஆடு பத்துன மாதிரி பத்துறியா? அங்க போங்க எல்லாரும். ஏ ஏன்னா நீ வச்சுக்கப்போ நல்லா இரு. ஏன்னா காலையில உனக்கு சரக்கு அடிக்க வேணாம் வேணாம் வேணாம். அந்த ஐநூறுரூவா கொடுத்து விட்டு நீ உள்ள வந்து மண்டி ஓட்டு படுப்ப. நான் உனக்கு ஐநூறுரூவா கொடுத்தேன்டுவேன். இது எதுக்கு? ஆ சொல்லுப்பா. ஆ டிவிஎஸ் சரவணே. ஆ யாரு பேருக்கு போய் தேங்காய் வாங்கிட்டு வர்ற? சரி டிவிஎஸ் சரவணன் டிரைவர், நீ வண்டி ஓட்டிக்கலாப்பு? சரி ஓட்டிடுவேன். ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. ஆடா என்ன சரக்கு மாமா அது? ஐயா பார்த்து இறக்கி அந்த தண்ணியில ஓட்டு அமைக்கிறீங்க. பார்த்து ப்ரோ.
என்னத்த
அவன் அவன் கிளம்பிட்டான். என்ன இடத்திலும் நான் முதலாளி.
பட்டவன் பாண்டிச்செல்வம் லட்சுமிபுரம் மினரல் அவர் சார்பாக நூத்தி ஒன்று. பரவாயில்ல. எங்கிட்ட என்னப்பா சிட்டை முன்னூத்தி இருபது. சரி, ஏதோ ஒரு சிட்டையில எழுது. என்ன காலத்திலும் ஐயா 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 அந்த பாடி ஏதாவது செய்ய முடியுமா? உட்கார் உட்காரு பங்காளி, கெடுத்து புறாத கெடுத்து புறாத. நீ என்னத்தை கெடுத்த? என்ன காலத்திலும் புனரவளக்கூடிய மதுரை மாவட்டம் மதுரை ஆ கிழக்கு தாலுகா மாங்குளம் சேகரம் ஏ லட்சுமிபுரம் கிராமத்தில் அமர்ந்திருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் சுவாமி அருள்மிகு நாகமால் சுவாமி திருக்கோவில் மகா வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு உயர்திரு ஒத்தக்கடை காவல்துறை சார்பாளர் முன்னிலும் வந்திருக்கின்ற அத்தனை கிராமத்திலிருந்து வருகின்ற என் தமிழ் உறவுகள் அன்போடு ஆதரவோடு லட்சுமிபுரம் கிராமத்தார் சார்பாக நடத்தக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளிதிருமண நாடகம் உங்கள் மத்தியில் விமர்சையாக நடைபெறும். என்னத்த
என்னத்த
ஐயா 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 வேணாம் ஐயா, ஐயா வேணாம் ஐயா, நாடகத்தை கெடுத்தே வருவேன், நீ போக சொல்லிருங்க. வேணாம் வேணாம், நீ உன் சொல்லி சரியில்லை. நடிபுச வேந்தன் நடிபுச மன்னன் உங்கள் அபிமான நட்சத்திரம் எனது அன்பு வாத்தியார் அறந்தாங்கி அருகாமல் உள்ள ஏழை, இது என்னடா பரிசம் போற இடமா? ஹலோ மிஸ்டர் மிஸ்டர் துக்குலப்பட்டி, இங்க இருந்து மோந்து மோந்துட்டு வர்றியா? நடிகருக்கு டீ வச்சியா உனக்கு டீ வச்சியா? நீ குடிச்சிட்டு போக படைசில் நடிகர் வந்து கம்மா தண்ணி மோந்து குடிச்சிட்டு போய் தெருவில் தெரிய. என்ன டிசிப்ளின் இல்லை. நீ தான் வந்து வச்ச, ஒருத்தன் கூட வந்து தொடக்கூடாதுனே கவனமா பாருன்னு நீயே பிடிச்சிட்டு இரநூத்தம்பது டீய. தம்பி அந்த டேங்க் இருக்குல்ல டீ, சுத்தி எலி மருந்து குருணை மருந்து போட்டு குடிச்சிட்டு விடக்கூட ஒரே
என்னத்த
ஏண்டா என் அன்பு வாத்தியார் அறந்தாங்கி அருகாமல் உள்ள மேலப்பட்டை சேர்ந்த கே பி ஏ காளிமுத்து அவர்கள் இந்த மேடையிலே வேலன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்துக் கொண்டவர். குயிலினும் இனிமையான கோயில வாணி கொஞ்சம் மொழி பேசுற அஞ்சுதான். ஏன்னா இந்த வள்ளி பேரை சொல்ற அளவுக்கு நான் என்ன டோல்கட்டை தாண்டல, அவ்வளோ ஒரு உயர்வானது. இந்த மாதிரி நாட்டுல எல்லாருமே நீங்க முன்னுக்கு வரணும். வந்திருக்கு வள்ளி எம்ஏ
ரொம்ப பெருமையா இருக்குனே. நாடக உலகத்துல யாருமே எம்புட்டு படிப்பு படிச்சதில்லை. பள்ளி அம்மா எம்ஏ படிச்சிருக்காங்களா?
வாடா பேப்பர் ஆத்தா பென்சில் எம்ஏ
என்ன என்னத்த
எம்ஏ ரேணுகாதேவி அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்து கொண்டிருக்கார்.
ஒரு ரேணுகா பவுடர் போட்டுக்கிட்டே பூரி படைஞ்சிருக்கோம். நம்மளை எம்ஏன்ட்டாங்களே, நம்மளே ஆறாவதுல பாதியில் நின்ட்டோமே. என்னத்த அடே எல்லாரும் கிளம்பிட்டாங்க. அழகு வலிச்சின்னு எதுல விட்டேன்?
வாயில.
நன்றி நன்றி. தொடர்ந்து விடுங்க, எட்டு மணி நேரம் செய்யணும். டேய் தம்பி அரசு நாடகான பேரரசு. உண்மையிலேயே இன்னைக்கு நாடக உலகத்துல சாதிச்சவங்க தான் சினிமா துறையில கொடிகட்டி பறக்கிறாங்க. எங்க அண்ணன் முத்துச்சிரிப்பி, நானும் முத்துச்சிரிப்பி அண்ணன் ஆடாத மேடையே கிடையாது. ஆனால் அத்தனை பேர்த்தையும் உயர்த்தி விட்டு அழகு பார்க்கக்கூடிய ஒரே குணம் இந்த தமிழன் தான். நீங்க இல்லைன்னா யாருமே கிடையாது. இவ்வளவு கூட்டம் இல்லைன்னா எனக்கு மதிப்பு இருக்குமா? இந்த நடிகருக்கெல்லாம் மதிப்பு இருக்குமா?
இல்ல உண்மையாலுமே என்னத்தை தானே
ஆனா வந்திருக்க நாரதர் உண்மையிலே ரோசத்துக்காக வந்தவன். விறகு வெட்டி கறி மூட்டம் தான் போட்டுக்கு தெரிஞ்சேன். அன்னைக்கு ஊர்ல ஒரு வயலும் மதிக்கல. பத்து நாடை நான் வளர்த்து விட்டேன். உள்ள ஏன்ட்டே வெத்தலை வாக்கு மடிச்சு கொடுன்றேன். நல்லா இருப்பா, நல்லா இரு, நோ ப்ராப்ளம். ஒவ்வொரு கஷ்டப்படக்கூடிய கலைஞனை மேடையில நிப்பாட்டி மக்கள் மத்தியில அழகு பார்க்கிற ஒரு ஆள்னா எம்கேஆர் தான். என்னைய பொறுத்தளவு கஷ்டப்படுற ஆள் கூட நல்லா இரு. பெரிய ஆளுன்னு சொல்றவாரு வராது, நீ பெரிய ஆளா இருந்துக்க, சரிதானே ப்ரோ?
உண்மைண்ணே.
மாமா லட்சியம்புரத்துல நீங்க கொடுக்குற காசு இவங்க நாலு பேரா இருக்கட்டும், உள்ள இருக்க என் சக நடிகரா இருக்கட்டும் மாமா, பதினஞ்சு நாளைக்கு அவ குடும்பம் வயிறார கஞ்சி குடிக்கும் மாமா. இதுக்கு மேல புண்ணியம் எதுவுமே வேணாம். ஆனா நாரதர் செந்தில்குமரன் இன்னைக்கு வருவாப்புல. நல்ல உடம்பு பார்த்தீங்கன்னா மாடு தாவனில் கத்தரிக்காய் மூடை ஏத்துற மாதிரி இருப்பேன். உடம்பும் கிடம்பும் அவன் சிமுண்டு மூடை ஒண்ணு ஒண்ணு இந்த தண்டி சட்டியை போடுறேன், ஒரு கால் ஏறல. திறமையானவன். ஆனால் வீடு கார வீடு கட்டியிருக்கேன். ஒரு ஆணும் ஒரு பொண்ணும் குழந்தைய நல்லா இருக்கேன். பட்டு இந்த அழகு மலையா பதினெட்டாம் படியா கண்ணு இல்லை,
என்னண்ணே அப்படி குறை இருக்கு?
மண்டையில் மசுறு இல்லை. அவனு ஊது.